ஹாய் மக்களே, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் பண்ணுற ஒரு சூப்பரான வீடியோ தாங்க மக்களே. உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது கண்டிப்பாக இந்த ஒரு உணவுக்கு கண்டிப்பாக சொல்லலாம். என்ன உணவுன்றது நீங்கள் இந்த வீடியோவை முதல் ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தான் அது தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு இதை பண்ணியிருப்பான், ஆனால் எப்படி பண்ணுறதுன்னு தெரியாது. ஆனால் ரொம்ப சிம்பிளான விஷயங்க. ஆனால் இது நிறைய பேர் தெரியாமல் நிறைய பேர் என்னென்னமோ பண்ணிகிட்ருக்காங்க. அது என்னடான்றதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த கொங்கு மண்டல பகுதியெலாம் பார்த்தீங்கன்னா இந்த உணவு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. எப்படியும் மாதத்துக்குள்ள ஒரு 2 ட்ரிப்பு செஞ்சுருவாங்க, இல்லைன்னா வாரத்துக்கு ஒரு நாள்லாம் செஞ்சுருவாங்க. இதை ஒன்றை மட்டும் நம்ம ரெகுலராக சாப்பிட கற்றுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன எவ்வளோ பிரச்சனையாக இது மூலமாக சரியாதுங்க. நம்ம உடம்புல ஏற்படுற தேவையில்லாத நீர்கள், தேவையில்லாத வலிகள் அப்படிலாம் ஏற்படுதுன்னா, நம்ம வேலை செய்கிறோன்னா ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், உட்காந்துருக்கோம், நடக்கிறோம், பிடிக்கிறோம், முட்டி வலி, முழங்கால் வலி எல்லாம் வருது. ஆனால் இந்த ஒரு உணவு மட்டும் நம்ம ரெகுலராக மாதத்தில் ஒரு 2 ட்ரிப்போ ஒரு ட்ரிப்போ இல்லை வாரம் ஒரு ட்ரிப்போ நம்ம செஞ்சு சாப்பிட கற்றுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம உடம்பு வலி எல்லாத்துலேருந்து நம்மளுக்கு ரத்தமும் நல்லா சுத்தமாகும். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு உணவை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன உணவுன்றதை வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்தா மட்டும் தெரியும். கண்டிப்பாக ஸ்டே டியூன் பாருங்கள். இன்றைக்கி என்ன உணவு நம்ம செய்கிறன்றது நான் காட்டுறேன். வாங்க போகலாம், என்ன பண்ணுவோம். ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா பச்சைப்புளி ரசங்க. கோவை மாவட்டம் மட்டும் இல்லை, இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாருமே கிராமத்தில் பார்த்தீங்கன்னா பச்சைப்புளி ரசம் வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா மாதத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுவாங்க. அது எதுக்குன்னா கை கால் வலி, உடம்பு வலி இது மாதிரிலாம் இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? இந்த பச்சைப்புளி ரசம் செஞ்சு வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு நாள் இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக அந்த ரிசல்ட்டு உங்களுக்கு நீங்கள் உணர்வீங்க. இன்றைக்கி அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். பாருங்கள் மக்களே, இதுதான் இந்த உணவுக்கு தேவையான பொருளை எடுத்து வச்சுருக்கோம். என்னென்னு பார்க்கலாம். இது வந்து கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் இந்த விஷயம் தெரியும். அவங்க என்றைக்குமே பார்த்தீங்கன்னா உணவே மருந்து, மருந்தே உணவுன்னு தான் அவங்க பழகியிருக்காங்க. இயற்கையோடு ஒன்றிருக்கனால தான் இந்த மாதிரி உணவுலாம் சாப்பிட்டு தான் அவங்க ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. நம்மளும் இனிமேட்டு இப்படிப்பட்ட உணவுகளை செஞ்சு சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கலாம். வாங்க பார்க்கலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்துங்க புளி பார்த்திங்கன்னா ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க புளி, ஓகேங்களா. அடுத்தது தக்காளி ஒன்று வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. சின்ன வெங்காயம் ஒரு 6-7 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு. இங்கே பார்த்திங்கன்னா மிளகு சீரகத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். சீரகம் அந்த பூண்டை வந்து தட்டுறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். கொரியாண்டர் லீவ்ஸ், அதாவது கொத்தமல்லி தழை வந்து தூவுறதுக்கும், கருவேப்பிலை வந்து உருவி போடுறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம்.
கருவேப்பிலை. இதுதாங்க இந்த உணவுக்கு தேவையான பொருட்கள் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்கிற புளியை எடுத்து இந்த மாதிரி ஒரு கரைசறதுக்கு ஒரு குண்டான் எடுத்து வச்சுக்கோங்க. குண்டானா ஒரு பாத்திரம், ஓகேங்களா? எடுத்து போட்டாச்சு. அதுக்கப்புறம் தக்காளி, ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க, அதே இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 6 சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதை இடத்துல போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் கீரி வச்சுருக்கோம் ஒரு 3, அதே இதில் போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கோம், அதே இதில் போட்டுக்கலாம். இப்போ வாங்க பக்கத்தில் மிளகு, இது சாரி சீரகமும் பூண்டு எடுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்கலாம். ஒரு இடிக்கிற கல்லில் போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. நல்லா கம கமன்னு வாசம் வருதுங்க இடிக்கும் போதே. இந்த மாதிரி ஒன்றுக்கு மத்தியாவே இடித்தாவே போதும், ஓகேங்களா? இந்த உணவு செய்கிறதுக்கு நம்ம தாளிக்கவே வேணாங்க, அடுப்பே பற்ற வைக்க தேவையில்லை, ஓகேங்களா? இதெல்லாமே போட்டு கல்லுப்பும் போட்டாச்சு, ஆல்ரெடி போட்டோம், ஓகேங்களா? இதெல்லாம் போட்டு நல்லா கையிலே நல்லா பிசைஞ்சு கொடுங்க. வர வர கையில் பிசையும் போது வர வரன்னு இருக்கா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க, இந்த அளவுக்கு விட்டுட்டு இதிலே கருவேப்பிலையும் உருவி போடுங்க. கொஞ்சம் வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க, மீதி வந்து மேலே துருவ வச்சுக்கோங்க. இப்போ இதை போட்டு நல்லா கையில் பெசரி கொடுங்க. பிசைஞ்சு கொடுக்கும்போது இந்த வெங்காயத்தில் இருக்கிற சாறுகள், தக்காளியில் இருக்கிற சாறு, இந்த புளியோட சாறு, பச்சை மிளகாவுடைய சாறு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கொள்ளுங்க. இந்த எல்லாமே உங்களுக்கு வந்து சாறு, அதனுடைய இருக்கிற சாறு எல்லாமே நம்ம கையிலே வந்து நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். அப்படி எடுக்கும்போது சுவை பார்த்திங்கன்னா கூடுதலாக இருக்கும், ஓகேங்களா? இந்த உணவுக்குங்க நீங்கள் அடுப்பே பற்ற வைக்க வேணாங்க, ஒரு சாப்பாடு இருந்தால் போதும். இதை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே சாப்பாடில் போட்டு எதையாவது ஒரு காய் இதோ இல்லையோ ஒரு கறியே தொட்டுக்கு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நண்பர்களே, ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசையும் போது அதில் இருக்கிற சாரெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வெளியே வந்துடும். நல்லா இன்னும் ஒரு கொஞ்சம் அளவுக்கு ஒரு டம்ளர் அளவு ஊற்றிட்டு நல்லா இப்படி கரைசிக்கோங்க கையிலே. இதில் கரைசுறதுல தாங்க இருக்குது. கரைசுறது என்னென்னா, இப்படி போட்டு நல்லா நம்ம விரலால் மசைஞ்சு கொடுக்கும்போது இதில் இருக்கிற சாறு எல்லாமே உங்களுக்கு வந்துடும், ஓகேங்களா? அதுதாங்க இந்த உணவுனுடைய மெயின் விஷயமே. கையில் கரைசுறதுல தான் இருக்குது. கைக்கும் நம்மளுக்கு வேலை வச்ச மாதிரி இருக்கும், நல்ல உணவும் சூப்பரான ஆரோக்கியமான உணவும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும்.
அதனால் கொஞ்சம் ட்ரை பண்ணி நல்லா சத்தாக கையை போட்டு நல்லா பிசைங்க, பிசைஞ்சு விடுங்க. ஆனால் கை வந்து கழுவிட்டு நல்லா கழுவிட்டு பிசைங்க, அது ரொம்ப முக்கியம். நண்பர்களே இப்போ பாருங்கள், நல்லாவே கரைசியாச்சு. ஓரளவுக்கு எல்லாமே புளி முத கொண்டு கரைஞ்சிருச்சு. தக்காளி வந்து கையிலே கரைசியே நம்ம வந்து அதை வந்து அப்படியே வந்து கரைஞ்சிரும். ஓகேங்களா? இதில் வந்து இப்போ உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். கையோடையே அப்படியே ஊற்றுங்க. கையையும் கழுவிக்கோங்க. கை நல்லா சுத்தமாக தான் இருக்குது நண்பர்களே. என்னடா அது இப்படி போட்டு இது பண்ணணும்னு நினைக்காதீங்க. ஸோ கைக்கு நல்லா இந்த 2-3 கழுவிட்டு பண்ணுங்கள். அப்படியே விட்டுருங்க. ஏன்னா இந்த கசடு வந்து அடியில் வந்து இருக்கும். இந்த புளியினுடைய இது சக்கை இருக்குமே, அது என்ன பண்ணுதுன்னு நினைக்காதீங்க. அது ஒன்றுமே பண்ணாது, அடியிலேயே தான் இருக்கும். நம்ம மேலால் தான் ரசத்தை ஊற்றி சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா இது என்னன்ட்டு, என்ன உணவுன்ட்டு? இப்போ நண்பர்களே கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு காரம் வந்து நல்லா கரைசிட்டு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் குடிச்சு பாருங்கள். கொஞ்சோண்டு குடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? காரம் உப்பு கரெக்டாக இருக்கணும் ரசத்துக்கு. பார்த்திங்கன்னா உங்களுக்கு மிளகு தேவைன்னா நீங்கள் நினைக்கலாம் ரசத்துக்கு மிளகு பூண்டு சீரகம் போடணுன்னுவீங்க. ஏன் சீரகம் மிளகு மட்டும் போட்டோன்னா அந்த டேஸ்ட்டுக்காக தான். இந்த பச்சை மிளகா டேஸ்ட்டு உங்களுக்கு நல்லா ஃப்ளேவராக கிடைக்கணுன்றதுக்காக தான் மிளகு நம்ம எடுத்துட்டோம். மற்றபடி உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ ஃபைனல் வந்தாச்சு. ஓரளவுக்கு இப்போ ரசம் ரெடிங்க. இப்போ வந்து மீதி இருக்கிற கொத்தமல்லி தலையை நண்பர்களே இன்னும் ஒரே ஒரு ஸ்டெப் மட்டும் இருக்குது. இதை நல்லா இப்படி கரைசி விட்டுட்டு நீங்கள் நினைக்கலாம் அந்த புளியினுடைய இது கொட்டை அது இதுன்ட்டு கொஞ்சம் லைட்டாக மண்ணும் இருக்கும். அதனால் தண்ணி இப்படி சுற்றி விட்டுட்டிங்கன்னா அப்புறம் அந்த வண்டல்லாம் பார்த்திங்கன்னா அடியில் தங்கிடும். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் இதை ஊற்றிக்கலாம். இப்படி ஊற்றிட்டு இப்போ இது இருக்கு இல்லைங்களா, இப்போ இந்த வண்டலில் வந்து கொஞ்சம் வெங்காயம்லாம் இருக்கும். நம்ம வந்து தேவையில்லாத மட்டும் எடுத்து இந்த புளியினுடைய இதை மட்டும் எடுத்துட்டு இருக்க புளி கொட்டை புளி திப்பி இதெல்லாம் இருக்குல்ல பாருங்கள், அப்படியே கையில் இப்படி பண்ணி எடுக்கும்போது உங்களுக்கு வந்துடும். இந்த தக்காளி வெங்காயம் மீதி இருக்கிறத இதுலேயே போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வண்டல் வந்துருச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மண் இதெல்லாம் தங்கிருச்சு. ஓகேங்களா? இதுதான் நம்ம வந்து கடைசியாக எடுத்து செய்கிற ப்ராசஸ்ஸு. இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே மேலாப்ப தூவி இந்த ரசத்தை அப்படியே மூடி போட்டு வச்சுக்கலாம். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒன்றும் இல்லை, பச்சை புளி ரசம். இந்த ரசம் செய்கிறதுக்கு நீங்கள் அடுப்பே பற்ற வைக்க தேவையில்லை, ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படிக்குன்னு சொல்லுங்கள்.
நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பச்சை புளி ரசத்தை பற்றி தான் டீட்டெயிலாக உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் கண்டிப்பாக இது எப்படி செய்யணும்னு தெரியும். ரொம்ப சிம்பிளுங்க, ஆரோக்கியமானது. நீங்களே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் எல்லாம் முடிஞ்சிருச்சு. நம்ம இதை வந்து அப்படியே அக்கடான் ஒரு மூடி போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். ஓகேங்களா? Thank you. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன உணவு செஞ்சோன்னு நீங்கள் பார்த்துட்டீங்க இல்லைங்க. இந்த உணவுக்கு நீங்கள் அடுப்பே பற்ற வைக்க வேணாங்க. ஈஸியாக ஒரு 4-5 பொருள் இருந்தால் போதும், ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் இது என்னடா இவ்வளோ சிம்பிள்னு நினைப்பீங்க. ஆனால் இதில் ஏகப்பட்ட மருத்துவ குணம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த கலரில் தான் இருக்கணும். இதுக்கு தாளிப்பெல்லாம் எதுவும் கொடுக்கக்கூடாது, மஞ்சத்தூள் எதுவும் போட தேவையில்லை. இதில் இருக்கிற பச்சை மிளகா, சீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, புளி, உப்பு, இவ்வளோதாங்க இதனுடைய மெயின் இன்க்ரீடியன்ட்ஸு. இதனோட டீட்டெயில்ஸ் நான் ஃபுல் இதில் போடுறேன், எவ்வளோ அளவாக நம்ம போடணும். இது ஒரு 4 பேருக்கு இந்த ரசம் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ நம்ம வந்து செஞ்ச ரசத்தை நம்ம குடிச்சு பார்க்கலாம். செஞ்ச ரசம் என்ன ரசம்? பச்சை புளி ரசம். ஓகேங்களா? இப்போ குடிச்சு பார்ப்போம். ஆஹா, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த புளிப்பு, காரம் எல்லாமே, சீரகத்தினுடைய ஃப்ளேவர் எல்லாமே பச்சையாக இருக்கிறதால அவ்வளோ அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்கலேருந்து பெரியவங்களும் இந்த ரசத்தை செஞ்சு கொடுங்க. கை கால் வலி, உடம்பு வலி, அடிக்கடி காய்ச்சல் இதெல்லாம் வருது இல்லைங்களா? வரவே வராது. வாரம் ஒரு நாள் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்ல ரிசல்ட் எதிர்பார்ப்பீங்க. கிராம சைடில் இருக்கவங்களாம் இந்த ரசத்தை தான் மெயினாக சாப்பிடுவாங்க. அது நான்வெஜ் செய்கிற அன்றைக்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் வேணால் கூகுளில் செக் பண்ணி பாருங்கள், பச்சை புளி ரசத்துடைய நன்மைகள் என்னென்னு போட்டு பாருங்கள், டீட்டெயில்ஸாக கொடுத்துருப்பாங்க. ஓகேவா நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு புதுமையான உணவு தான் செஞ்சுருக்கோம். அதுவும் நல்ல ஆரோக்கியமான உணவு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸாக Revathi Saravana's world சேனலுக்கு தெரிவிங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக கண்டிப்பாக தெரிவிக்கணும். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை, Revathi Saravana's world சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க, ஆல்டர் ஆப்ஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகேங்களா நண்பர்களே, ஆரோக்கியமான உணவு சாப்பிடும், ஆரோக்கியத்தோடு இருப்போம். Thank you, நன்றி. மீண்டும் ஒரு புதுமையான வீடியோவில் சந்திக்கிறேன். அதிலிருந்து உங்களிருந்து விடைபெறுவது ரேவதி சரவணன்.